அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் ஊறுகாய். அதாவது பச்சை மிளகாயை வாங்கிட்டு வந்து அதில் புளியை கரைச்சி விட்டு நல்லா வேக வச்சு திட்டமான உப்பு போட்டு, இதுதான் பச்சை மிளகாய் ஊறுகாய். இது செய்முறையை வீடியோவில் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். பச்சை மிளகாய் சீசனில் வந்து பச்சை மிளகாய் ரொம்பவுமே விலை கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா வாங்கி ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இது ஊறுகாய்னா புளி போட்டு செய்கிற ஊறுகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து ஊறுகாய் போட்ட பிறகு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதமாக இருக்கலாம், சாம்பாராக இருக்கலாம், தண்ணி ஊற்றி சாப்பிடலாம், இல்லை கஞ்சி வச்சு சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். அந்த ஊறுகாய் தான் நம்ம செய்ய போகிறோம் பாருங்கள். இப்போ இப்போ முதல்ல பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு ஒரு கிலோ மதிப்பு உள்ள பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஏன்னா நான் செடியில் பறிச்சுட்டு வந்து தான், இயற்கையாகவே எங்கள் செடியில் பறிச்சுட்டு வந்த மிளகாய் இது. பாருங்கள், இது ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இந்த ஒரு கிலோ அளவுக்கு தேவையான இதுக்கு எவ்வளோ புளி போடணும், எவ்வளோ வே எந்த அளவுக்கு வேக வைக்கணும், எப்படி காய வைக்கணுன்றதை அந்த வீடியோவில் தெளிவாக காட்டுற பாருங்க, பார்க்கலாம். முதல்ல பச்சை மிளகாவை பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். பச்சை மிளகாவை நல்லா தண்ணியை நல்லா விட்டு கழுவுங்க. ஏன்னா செடியில் வந்து கொஞ்சமாக மருந்து கிருந்து அடிச்சிருப்போம், அதுக்காக தான். கரெக்டாக ஒரு கிலோ இருக்கும். ஓகே, நல்லா க்ளீன் பண்ணி போதும். பாருங்க, இந்த புளி வந்து பழம்புளியாக இருந்தால் நல்லா இருக்கும். அதில் இந்த கருப்பு புளி இருக்கு இல்லைங்களா, ஊறுகாய் போடுறதுக்கு எப்பயுமே பழம்புளியாக பார்த்து எடுத்துங்க. இது வந்து ஒரு நூ நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் புளி. ஏன்னா ஒரு கிலோ மிளகாவுக்கு நூறு கிராம் புளி அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கருப்பு புளியாக இருந்ததுன்னா ஊறுகாவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். போதும். அதில் முதல்ல நம்ம தண்ணி ஊற்றி ஊற விட்டுடலாம். இதுதான் இந்த புளியில் வந்து தண்ணி வச்சு கரைக்கும் பொழுது இந்த அளவு கொஞ்சம் கட்டியாக கரைங்க. ஏன்னா பச்சை மிளகாய் தானே, அதுவே தண்ணி விடும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு கட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இப்படி கட்டியாக இருக்கணும். இப்படி கட்டியாக இருந்தால் தான் அது சொதறலாக இருக்கும். இல்லைன்னா புளி வந்து தண்ணி வந்து மிளகாயில தண்ணி விடும். அதுக்காக தான்.
நல்லாயிருக்கும் ஊறுகாயில். இது அப்படியே கையால் ஒரு கலக்கு, இந்த புளியை ஒரு கலக்கு ஊற்றுனதை அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டுணும். வா, இது கலக்கும் பொழுதே அந்த பச்சை மிளகா ஊறுகாய் வாசனை வெளில வந்துடும். மிளகாய் வந்து புளியோட சேரும் பொழுது. ம் இப்போ உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தேவையான கல் உப்பு இந்த அளவுக்கு போட்டுங்க. இந்த உப்பு வந்து கிராம் கணக்கெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு எடுத்துக்கணும். ம் போதும். அப்படியே அடுப்பத்தை வச்சு இதை வைக்க விட்டுறலாம். புளியில் ஊற போட்ட பச்சை மிளகாவை அடுப்பில் வச்சுக்கோங்க. பாருங்க, ரைட், ஓகே. இதை அடுப்பில் வச்ச பிறகு இதை வந்து கிண்ட கிண்டக்கூடாது, அப்படியே பதமாக மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு அடுப்பில் நம்ம ஊற புளியில் ஊற வச்ச மிளகாயை அடுப்பில் ஏற்றிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா அதை வந்து கிண்டக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழிச்ச பிறகு அப்புறமா மெல்லமாக எடுத்து கிண்டிங்க. ஏன்னா இது மேக்ஸிமம் அடி பிடிக்காது, அதனால் சொல்கிறேன். இது வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ திறந்து ஒரு கிண்டு கிண்டிடலாம். ஓகே ஓகே, பாருங்க, நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் விடலை. இந்த பச்சை மிளகா எந்த அளவுக்கு வெந்துட்டு வருது பாருங்க. இதில் இருக்க தண்ணி விடும் முதல்ல. அந்த பச்சை மிளகாயெல்லாம் வந்து பச்சை காய் தானே, அதனால் ஊறுகாய் போடும்போது தண்ணி வைக்க வேண்டாம். ரொம்ப குத்தா அவ்வளோதான். திரும்ப மூடி வச்சிடலாம். அதை மூடி விட்டுட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா வெறும் வந்து இழுத்து வெளில வச்சுருங்க. ஏன்னா ஓவர் தீ கொடுக்க வேண்டாம். அது மாதிரி இளந்தீயில் ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு வேகட்டும். இந்த மிளகாய் வந்து ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு இந்த மாதிரி இளந்தீயில வேகட்டும். இதான் நான் உள்ளே வச்ச நெருப்பற வெளில இழுத்து வச்சிட்டேன் பாருங்க, எல்லாருக்குமே தெரியும் பாருங்க, நல்லா தெளிவாக பாருங்க. அவ்வளோதான். இந்த இளந்தீயில அது மட்டும் ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். நம்ம அதை வேகிற வரைக்கும் பெருசாக தான் உட்காந்துருக்கலாம். ஆய் சூப்பர். பாருங்க, இந்த அளவுக்கு அப்படியே புளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து மிளகா வெந்து புளி பதம் அந்த அளவுக்கு வந்தால் போதும். அப்படியே இப்படி இறக்கிடலாம். இறக்கி ஒன்றுமே செய்ய வேணாம். அப்படியே ஒரு நாள் பூரா நிழலில் வச்சுருங்க. அவ்வளோதான்.
இதுதான் உண்மையான புளி மிளகாய் ஊறுகாய். அவ்வளோதான். இப்போ இந்த மிளகாயை வந்து இன்றைக்கி வெயிலில் கொட்டக்கூடாது. மொதல் அன்னைக்கு வெவிச்சா மறுநாள் தான் கொட்டி காய வைக்கணும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மிளகாயை வந்து அப்படியே இதிலே ஊற விட்ருவோம். திரும்பவும் என்ன பண்ணுறோம்னா அப்படியே மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நாளைக்கு காய வச்சுக்கலாம் வெயிலில். இது அப்படியே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா இந்த மிளகா வந்து அப்படியே ஊறி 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 அப்படியே அருமையாக இருக்கும். மறுநாள் எப்படி இருக்குது பாருங்கள், புளி எந்த அளவுக்கு இழுத்து போய் புளி எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து வெயிலில் கொட்டி காய வச்சிட வேண்டியதான். நேற்று இந்த நேரத்துக்கு நான் இதை வேவிச்சு எடுத்தேன். மறுநாள் எந்த நேரத்தில் அடுப்பை விட்டு இறக்கணுமோ அந்த நேரத்தில் நம்ம வெயிலில் கொட்டி காய வச்சிடலாம். நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா இது போல் ஒரு ரெண்டு நாள் காயட்டும். அவ்வளோதான், ஊறுகாய் தயார். புளி மிளகா ஊறுகாய் நல்லா தெளிவாக காய வச்சுக்க வேண்டியதான். பாருங்க, புளி வத்தல் மிளகாய். அதாவது பச்சை மிளகாயில் புளியை கரைச்சி விட்டு வேக வச்சு மிளகாய் வந்து நல்லா வத்தலாகிட்டு பாருங்க. கிட்டத்தட்ட இது எங்களுக்கு இந்த ப்ராசஸ் வந்து ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வத்தல் வந்து இந்த மாதிரி இருக்குது, மிளகாய் வத்தல். இது எண்ணெயில் பொரித்து நம்ம தயிர் சாதமாக இருக்கலாம், கஞ்சி சாதமாக இருக்கலாம், இல்லை பழையதாக இருக்கலாம், எந்த சாதமாக இருந்தாலும் இதை வறுத்து தொட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பக்காவாக காஞ்சி போயிருக்கு பாருங்க. எல்லாம் மொட்டை மொட்டை மொட்டைன்னு இருக்குது. அப்படி எண்ணெயில் பொரிச்சா சூப்பராக பொரியும். இது வந்து ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிறது நல்லது. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். பச்சை மிளகாய் வத்தல். ஓகே.